பழனி நகரில் இளைஞர்கள் கஞ்சா வாங்கி பயன்படுத்துவதாக போலீசாருக்கு புகார் சென்றது. இதையடுத்து பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். உழவர் சந்தை, திண்டுக்கல் ரோடு, இடும்பன் நகர், சிவகிரிப்பட்டி ஆகிய பகுதியில் கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது திண்டுக்கல் சாலையில் அமைந்துள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பின்புறம் சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்த நபர்களை பிடித்து விசாரித்தனர். பிடிபட்ட இளைஞர்களிடம் பத்திற்கும் மேற்பட்ட கஞ்சா பொட்டலங்கள் இருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் சிவகிரிப்பட்டியைச் சேர்ந்த பிரபு, பரத்ராஜ், கட்டபொம்மன் தெருவை சேர்ந்த ஹரிபிரசாத், அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த கரியா, திலகர் வீதியைச் சேர்ந்த கோகுல், தெற்கு அண்ணா நகரை சேர்ந்த தியாகராஜன் என்பதும், இவர்கள் வாட்ஸ்ஆப் குழு அமைத்து கல்லூரி இளைஞர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்தது தெரிவந்துள்ளது. மேலும் கஞ்சா பொட்டலங்களை கேட்பவர்களுக்கு தேடி சென்று டோர் டெலிவரியும் செய்து வந்துள்ளனர். பிடிபட்ட ஆறு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.